devamata பிறந்த நாளில் பிறந்த பெண்ணே, ஜெயஸ்ரீ என்ற பெயரை பெற்ற பெண்ணே, devamata பிறந்த நாளில் பிறந்த பெண்ணே, மலர்ந்த முகமே ஆகும் ஆகும் என் நாளுமே, வாடியது இல்லை இல்லை ஓர் நாளுமே. ஜெயம் யாவும் பெற்றிட வேண்டும் வாழ்வில் நன்றே, மேலும் மேலும் முன்னேறவே வாழ்த்துகிறேன் இன்றே. அன்பு, அமைதி, நற்கீர்த்தி செல்வ வளங்கள் பெற்றே வாழ்க வாழ்க பல்லாண்டே ஜெயஸ்ரீ பெண்ணே. கள்ளமில்லா சிரிப்பில் தானே கடவுள் வாழ்கிறார், குழந்தை வடிவில் கடவுளை கண்டேன் இன்று நானே. சிறு வயதில் குச்சி எடுத்து ஊசி போலே அப்பாக்கு ஊசி போட்டு மருத்துவம் பார்த்தே விளையாடி மகிழ்ந்த குட்டி பெண்ணே, உன் சிறு வயது விருப்பம் போன்றே நீ இன்று மருத்துவர். உன் சிறு வயது விருப்பம் போன்றே நீ இன்று மருத்துவர்.